தன்னோடு இருக்கு எதிர்கட்சி தலைவர் இல்லாம தரம் தாழ்ந்து என்னை ஒருமையிலே பேசிட்டு இருக்கிறார் கொள்கை இல்லாம துணைநடங்கும் பழனிசாமி அவர்களுடைய தரத்தை மக்களோட அந்த மக்கள் தெளிவாக எடை போட்டு பார்ப்பாங்க நானும் விட்டுட்டேன் தன்னை காப்பாத்திக்க அதிமுக அடை திராவிடம் என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார் திராவிட என்ன தெரியாம அதிமுக தலைமை பொறுப்பில் இருக்கிறார் அதான் கேடு அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணா இசம் சொன்னாங்க அடிமை அமிஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார் முழுசா நினைந்த பிறகு முக்காடுன்னு கேட்பாங்க அந்த மாதிரி டெல்லியில கார் பாரி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா காலேயே விழுந்த பிறகு முகத்தை மூட எதுக்குன்னு தான் எல்லோரும் இப்போ தேவையில்லைதான் மக்கள் ஆட்சியில் மக்களுக்கு மதிப்பெளி பதில் அளிக்க வேண்டிய பொறுப்பு கடமை நமக்கு இருக்கு வெறும் இல்ல செயல்களாலும் திட்டங்களாலும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயண திட்டம் காலை உடம்பு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் இன்னொரு காப்போம் நம்மை காக்க நாற்பத்தி எட்டு ஊட்டச்சத்தை உறுதி செய் தோழி விடுது கலைஞர் கனவு இல்லம் உங்களுடன் ஸ்டாலின் நலன்காக்கும் ஸ்டாலின் தாயுமானவர் திட்டம் அன்பு கரங்கன்னு பெருசா இருக்கு என்னுடைய பலன்களை பத்தி நான் சொல்றதை விட இந்த பயன்களை பத்தி நான் சொல்றதை விட கோடிக்கணக்கான மக்களை தினமும் ஒன்றிய பாஜக அரசோட மக்களவ செயல்பாடு அனைத்தையும் துணிச்சலா நேருக்கு நேர் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் தொகுதி சொன்ன உடனே அதை ஏத்து நிற்கிறோம் கவர்னர் வச்சு நம்மை முடக்க நினைச்சா சட்டரதியா அதை எதிர்த்து முக்கியமா மாநிலங்கள் தான் வலிமையான நாட்டு கடித்தல் என்பதை சொல்ல மத்திய அரசு ஒன்றிய அரசு சொல்றோம் இப்படி போராடி போராடி தமிழர்களை தமிழ்நாட்டை தலை நிமிர்த்துகிறோம் இப்படி தலை நிமிர்ந்து தமிழ்நாட்டை ஒரு நாளும் தலைகுடியை விடமாட்டோம் அதனால்தான் சொல்றேன் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை பார்த்தாலுமே தலைவரை கிளைஞ்ச உயிரினும் உயிரான உடன்பிறப்புகளை தனி நபர்கள் தோன்றுவார்கள் மறைவார்கள் கட்சிகள் வரும் போகும் ஆனால் தமிழ்நாட்டினுடைய தனிப்பெருமை நிரந்தரமானது தமிழ்மொழியினுடைய சீரழிமை நிரந்தரமானது நம்முடைய மக்களுடைய உரிமை காக்கப்படணும் இந்த தமிழ் மண் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துச்சு இந்த மண்ணை காக்கிற பொறுப்பு கடமை நமக்குத்தான் இருக்கு டெல்லி நம்ம மேல எப்படியெல்லாம் ஆதிக்கம் செலுத்துறாங்க ஒன்றா ரெண்டா இந்தி மொழியை திணிக்கிறாங்க நம் மாணவர்களை பலிவாங்க கூடிய நீட் தேர்வில் இருந்து விளக்கு தர மறுக்கிறாங்க நம்ம பசங்க படிக்கிறதுக்கான கல்வி நிலையை கூட விடுவிக்க மறுக்கிறாங்க கீழடியின் தொன்மையை மறைக்கிறாங்க வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயர்ல நம்ம வாக்குரிமையை பறிக்கிறாங்க அடக்கு முறைக்கு இங்கே நோ என்ட்ரி தான் ஆதிக்கத்துக்கு இங்கே நோ என்ட்ரி தான் திணிப்புக்கு இங்கே நோ என்ட்ரி தான் மொத்தத்தில் இங்க பாஜகவுக்கு நோயின்றி தான் இது பெரியார் அண்ணா கலைஞர் செதுக்கின தமிழ்நாடு மூன்று முறை ஒன்றியத்தை தொடர்ந்து ஆட்சி அமைச்சோம் தமிழ்நாட்டில் மட்டும் உங்களுடைய மோடி பலிக்கலையே இன்னுமா எங்களை பார்த்து உங்களுக்கு தெரியல இங்க இருக்கவங்களுக்கு மட்டும் இல்ல இந்த முப்பொருடாம டிவியில சோசியல் மீடியால பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் குறிப்பா இளைஞர்களுக்கு சொல்றேன் எத்தனையோ பேர் உயிர்த்தியாக செஞ்சு தந்த உரிமைகள் எல்லாம் நம் முன்னாடியே பறிபோக அனுமதிக்கலாமா பாஜகவை பெயர் நாம தடுத்து நிறுத்தலன்னா அடுத்த மாநிலங்களே இருக்கக்கூடாது என்பதை நோக்கி நகருவாங்க ஏற்கனவே காஷ்மீர் பார்த்துட்டாங்க எப்படி இந்தி மட்டுமே ஆட்சி வழி ஒரு நிலை உருவானப்போ தமிழ்நாடு போராடி மொழி போர் நடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவை காப்பாத்திச்சோ அதே மாதிரி இப்போ ஒரு உரிமை போரை நடத்தி நாட்டை காப்பாற்ற வேண்டிய வரலாற்று கடமை நமக்கு இருக்கு நாம் இதை செய்யலன்னா நம்ம குழந்தை எதிர்காலம் என்ன ஆகும் போராடவில்லை என்று சொன்னால் போராடுவது இதுதான் முக்கியம் இந்த போராட்டத்தில் முன்கல வீரனா உங்க கூட இருபத்தி மூணு வயசுல எமர்ஜென்சி எடுத்து ஜெயிலுக்கு போன இந்த முத்திர கருணாநிதி ஸ்டாலின் இருக்க இந்த மேடையில் என்று உறுதியோடு சொல்றேன் நம்ம தாய்மார்கள் சகோதரிகள் உழவர்கள் இளைஞர்கள் உழைப்பாளர்கள் எல்லோரும் நல்லனையும் காக்க தொடர்ந்து உழைப்பேன் தமிழ்நாட்டுட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானது தொடர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பேன் நமக்கு துணையா பெரியார் அண்ணா கலைஞர் அவர்கள் விதத்தை உணர்வு நம்மிடத்தில் இருக்கு எட்டு கோடி தமிழ் மக்களோட ஆற்றலும் ஆதரவும் நமக்கு பக்கபலமாக இருக்கு இதே உறுதியோடு போராடுவோம் இப்ப நாம முன்னெடுக்கிற போராட்டம் ஒரு கட்சிக்கான போராட்டமோ முதலமைச்சர் பொறுப்புக்கான போராட்டமோ ஆட்சி அதிகாரத்திற்கான போராட்டமோ இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கான போராட்டம் தமிழ்நாட்டுக்கான போராட்டம் இதுக்கு தமிழ்நாடு முழுக்க ஓரணையில் திரளணும் இந்த கரூர் மன்னல நின்று தந்தை பெரியார் பிறந்த நாளில் உறக்கச் சொல்வோம் தமிழ்நாட்டை தலைகுனிங்க விட மாட்டேன் டெல்லிக்கு கேட்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லும் தமிழ்நாட்டை தலைகுனிங்க விட மாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்